ரூத் எலிமெலேக்கின் மனைவி பெயர் என்ன? A Ruth, B Naomi, C Orpah, D Rachel. விடை பி நகோமி. ரூத் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். எலிமெலேக்கு அவன் மனைவியோடும் குமாரரோடும் பெத்லகேமில் இருந்து எங்கு சென்றான்? ஏ எகிப்து தேசம், பி அம்மோன் தேசம், சி பாபிலோன் தேசம், டி மோவாப் தேசம். விடை டி மோவாப் தேசம். ரூத் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். நகோமி மோவாப் தேசத்தில் எத்தனை வருஷம் வாசம் பண்ணினாள்? ஏ 20 வருஷம், பி 30 வருஷம், சி 10 வருஷம், டி 5 வருஷம். விடை சி 10 வருஷம். ரூத் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். மோவாப்பிலிருந்து பெத்லகேமிற்கு நகோமியோடு வந்தது யார்? A Ruth, B Boaz, C Orpah, D Elimelech. விடை ஏ ரூத். ரூத் 1ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். நகோமி சர்வ வல்லமையுள்ள தேவன் எனக்கு மிகுந்த டேஷ் கட்டளையிட்டிருக்கிறார் என்றாள். ஏ சந்தோஷத்தை, பி கசப்பை, சி ஆசீர்வாதத்தை, டி ஐஸ்வர்யத்தை. விடை பி கசப்பை. ரூத் 1ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். நகோமியும் ரூத்தும் பெத்லகேமிற்கு வந்த காலம் எது? ஏ கோடைக்காலம், பி பண்டிகை காலம், சி வாட்கோதுமை அறுப்பு காலம், டி பஞ்சகாலம். விடை சி வாட்கோதுமை அறுப்பு காலம். ரூத் 1ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம்.
மிகுந்த ஆஸ்திகாரனாகிய போவாஸ் யாருடைய உறவுமுறை? A Ruth, B Abraham, C Naomi, D Elimelech. விடை டி எலிமெலேக்கு. ரூத் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். அறுக்கிறவர்களை பார்க்க போவாஸ் எங்கிருந்து வந்தான்? A Bethlehem, B Jerusalem, C Nazareth, D Moab. விடை ஏ பெத்லகேம். ரூத் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். அரிக்கட்டுகளில் இருந்து சிந்தியதை பொறுக்கிக் கொள்கிறேன் என்று ரூத் யாரிடம் அனுமதி கேட்டாள்? ஏ போவாஸ், பி அறுக்கிறவர்கள், சி அறுக்கிறவர்களுக்கு கண்காணியானவன், டி வேலையாட்கள். விடை சி அறுக்கிறவர்களுக்கு கண்காணியானவன். ரூத் 2ஆம் அதிகாரம் 6 மற்றும் 7ஆம் வசனம். போவாஸ் சாப்பிடும் வேளையில் ரூத்திற்கு சாப்பிட என்ன கொடுத்தான்? ஏ இறைச்சி, பி வறுத்த கோதுமை, சி காட்டுத்தேன், டி அப்பம். விடை பி வறுத்த கோதுமை. ரூத் 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம்.